வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் என அறிவிப்பு. 10 வயது மகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய தந்தை கைது. மேலும் 15,000 பேர் தொழில் வாய்ப்பை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் அறிவிப்பு. இந்த வாரத்தில் அதிபர் ஆசிரியர்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் உறுதி. யாழ்ப்பாணத்தில் மருந்தகம் ஒன்றில் இடம்பெற்ற மரணச்சடங்கு தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுப்பு. திருமணமாகி 3 நிமிடத்தில் விவாகரத்து பெற்ற தம்பதியினர் தொடர்பில் தகவல். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை பரிசோதித்து வெளியிடுவதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படுவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. 40 அடி கொள்கலனில் பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்யும் வகை அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள் துறைமுக அதிகார சபையுடன் தொடர்புடைய சுமார் 20,000 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால சில்வா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 10 வயது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் தந்தை ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பசறை வெல்கொல்ல பகுதியைச் சேர்ந்த நபரொருவரே சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது மனைவி வயலுக்கு சென்றிருந்த போது 10 வயதுடைய தனது மகளை குறித்த நபர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக நபரின் மனைவி பசறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தான் வீட்டிற்கு வந்தபோது மகள் மிகவும் பயந்த நிலையில் இருந்ததாகவும் மகளிடம் வினவிய போது தனது தந்தை தனக்கு செய்த செயலை கூறியதாகவும் தாயார் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். சிறுமி பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் பசறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் 15,000 பேர் இதனால் வேலையிழக்கும் அபாயத்தில் உள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டிலுள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு நேற்று விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவிற்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்திருந்தார். தொடர்ந்து சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்யும் போது துறைமுகத்தில் செலுத்தப்படும் வரிக்கு மேலதிகமாக தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் வரி செலுத்த வேண்டியிருப்பதனால் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் இருப்பதாகவும் அமைச்சர் அறிவித்துள்ளார். அதிக வரி விதிப்பினால் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண பகுதியில் உள்ள மருந்தகம் ஒன்றில் உயிரிழந்த உறவினர் ஒருவரின் மரணச் சடங்கு இடம்பெற்ற நிலையில் சுகாதார அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழில் உள்ள வீடொன்றை தனியார் மருந்தகமாக பதிவு செய்து நடத்தி வந்த நிலையில் குறித்த மருந்தகத்தின் உறவினர் ஒருவரின் மரணச் சடங்கு அந்த மருந்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. மருந்துகள் குளிரூட்டப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பாக பேணப்பட வேண்டும் என சுகாதார வழிகாட்டுதல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்தவரின் சடலத்தை 2 நாட்களாக குறித்த மருந்தகத்தில் வைத்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அது மாத்திரமல்லாது மரணச்சடங்கை நடத்துவதற்காக மருந்தகத்தில் இருந்து சில மருந்துகள் வெளியில் கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் குறித்த மருந்தகத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் அவர்களின் விசாரணைகளுக்கான அழுத்தங்கள் உயர் அதிகாரிகளால் பிரயோகிக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பிரச்சினைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கங்கள் 2 வார காலம் சட்டப்படி தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்துள்ளன. எனினும் இப்போராட்டமானது மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை பாதிக்காது என அமைச்சர் அறிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளை 100% வழங்குவதாக சீன அரசாங்கம் அமைச்சுக்கு உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் அறிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை புத்தகங்களை பிரதேச களஞ்சியங்களுக்கு விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்பதுடன் பிரதான மற்றும் தேசிய பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடசாலைகளுக்கு மதிய உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அறிவித்துள்ளார். இதன் மூலம் 17 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். பொருளாதார நெருக்கடி நிலைமைகளுக்கு மத்தியிலும் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் 16,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அறிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். முதற்கட்டமாக இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டதுடன் சுமார் 4,54,924 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்ட மட்டத்தில் அதிகளவிலான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிராம உத்தியோக பிரிவிற்கும் கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கணக்கெடுப்பின் முடிவில் அந்தந்த குடும்பங்களின் தகவல்கள் தேர்வுக்குழுக்களால் கண்காணிக்கப்படுகின்றது. தேர்வுக்குழுக்கள் கணக்கெடுத்த குடும்பத்தின் தகவலை கண்காணித்து தெரிவு அளவுகோல்களின் கணக்கீட்டை அங்கீகரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு தெரிவு அளவுகோல்கள் கணக்கிடப்பட்ட பின்னர் வறுமையை கணக்கிடுவதற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகின்றது. இது கல்வி, சுகாதாரம், பொருளாதார நிலை, சொத்துக்கள், வீட்டு நிலைமை மற்றும் குடும்ப புள்ளி விவரங்கள் ஆகிய 6 பரிமாணங்களின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் பின்னர் தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் தயாரிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜயந்த விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் வேட்பாளர்கள் தேர்தல் காலங்களில் தானங்களை நடத்தி பொருட்களை விநியோகித்தல் மற்றும் பல்வேறு சலுகைகளை வழங்குவதனால் வாக்காளர்கள் தற்போது நுகர்வோர்களாக மாறியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கவலை வெளியிட்டுள்ளார். அரசியல் கல்வியறிவு இன்மையினால் வாக்காளர் இவர்களிடம் சிக்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் தொடர்பில் தென் மாகாண அரசாங்க அதிகாரிகள், தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் ஆகியோருக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசும்போதே சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டம் நிச்சயமாக பயன்படுத்தப்படும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்ட போதிலும் அவை தற்போது இல்லை என சுட்டிக்காட்டிய அவர், தற்போது கட்சிகள் முன்வைக்கும் வேட்பாளர்களுக்கே வாக்களிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பணம் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது என்றும் பணத்தை பயன்படுத்துவதற்கும் ஒரு எல்லை இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு வாட்பிளேஸில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள் கூரிய ஆயுதங்களால் குத்தி கொலை செய்யப்பட்ட நபர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 33 வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை 1 மணிக்கு கருவாத்தோட்டம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த முச்சக்கர வண்டி வாட்பிளேஸில் உள்ள தேசிய பல் வைத்தியசாலைக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குறித்த முச்சக்கர வண்டி தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது மித்தனிய பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவரின் பெயரில் அந்த முச்சக்கர வண்டி பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த முச்சக்கர வண்டி பதிவு செய்யப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. வாடகை வண்டி சாரதியான தனது 33 வயதுடைய மைத்துனருக்கு வாகனத்தை வழங்கியதாக முச்சக்கர வண்டியின் உரிமையாளர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கருவாத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 2030ஆம் ஆண்டில் மகளிர் உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் விளையாடவுள்ள அணிகளின் எண்ணிக்கையை 16ஆக அதிகரிப்பதற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை தீர்மானித்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி முதல் நேற்று வரை கொழும்பில் இடம்பெற்ற சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்த கூட்டத்தின் போது இத்தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மகளிர் உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் 8 அணிகள் பங்கேற்றிருந்தன. இதன் பின்னர் 2016ஆம் ஆண்டு அணிகளின் எண்ணிக்கை 10ஆக அதிகரிக்கப்பட்டதுடன் 2026ஆம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை 12ஆக அதிகரிக்கப்படவுள்ளது. இதன்படி 2030ஆம் ஆண்டில் மகளிர் உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் 16 அணிகளுக்கு வாய்ப்பளிப்பதற்கான யோசனைக்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் பொதுக்கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்த கர்ப்பிணி பெண் ஒருவரின் வயிற்றில் இருந்து உயிருடன் குழந்தை ஒன்றை வைத்தியர்கள் மீட்டுள்ளனர். இஸ்ரேல் காசா இடையே கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி போர் ஆரம்பமானது. கடந்த 9 மாதங்களாக தொடரும் இப்போரில் இதுவரை 38,000த்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். இந்நிலையில் பலஸ்தீனம் அருகே நூசிராத் அகதிகள் முகாமில் இஸ்ரேலின் தாக்குதலால் உயிரிழந்த ஈலா அட்னன் ஹப் என்ற கர்ப்பிணியின் வயிற்றில் உயிருடன் இருந்த குழந்தையை காசா மருத்துவமனை வைத்தியர்கள் அறுவை சிகிச்சை மூலம் வெளியே எடுத்துள்ளனர். குழந்தைக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டதை அடுத்து குழந்தை நலமுடன் இருப்பதாகவும், நள்ளிரவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தையின் தாய் உள்ளிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் உட்பட 24 பேர் உயிரிழந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மணமகன் திட்டியதற்காக திருமணமாகி 3 நிமிடத்தில் பெண் ஒருவர் விவாகரத்து செய்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. துபாயில் ஒரு தம்பதி உறவினர்களை அழைத்து மிகவும் கோலாகலமாக திருமணத்தில் இணைந்து கொண்டனர். தொடர்ந்து மேடையில் மணமகள் திடீரென கால் தடுமாறி கீழே விழுந்தபோது அவருக்கு கை கொடுத்து உதவி செய்வதற்கு பதிலாக மணமகன் மணமகளை திட்டிய சம்பவம் இந்த விவாகரத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணமகள் கீழே விழுந்தவுடன் கோபமடைந்த மணமகன் முட்டாள், பார்த்து நடக்க மாட்டாயா என மனைவியை திட்டியுள்ளார். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் தன்னை தனது கணவர் முட்டாள் என கூறி அவமரியாதை செய்ததை மணமகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதேபோன்று எதிர்காலத்தில் இவ்வாறு நடந்து கொள்வாரோ என நினைத்த மணமகள் உடனே இத்திருமணத்தை ரத்து செய்ய தீர்மானித்து நீதிபதியை அழைத்து உடனே விவாகரத்து வேண்டும் என கோரியுள்ளார். நீதிபதியும் அவர்களுக்கு உடனே விவாகரத்து வழங்கியுள்ளார். திருமணமாகி வரும் 3 நிமிடங்களில் இருவருக்கும் இடையே விவாகரத்து ஏற்பட்டுள்ளது. இதேவேளை துபாயில் இதுதான் மிகவும் குறுகிய கால திருமணமாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.